டீ எனக்கு இரு மாமா உனக்கு போடுவாங்க ஏ டீ போட்டு குடுத்துடு சசிக்கு டீ போடு போடு அப்புறம் நம்ம தம்பிக்கு போடு அப்புறம் சதீஷ்குமார் இருக்காரு அவருக்கு போடு எல்லாருக்கும் டீ போட்டு கொடு எல்லாரும் குடிக்கிட்டோம் வெற்றியின் ரகசியம் அவருக்கும் போட்டு கொடு அக்கா வீர வீர கண்ணா சொல்லுங்கப்பா அப்படியா அத அப்படி தான் போறோம் அதெல்லாம் கண்டுக்கப்படாது இது வழிப்ப பேய்ஸ் போ ஃபுல் பண்ணுங்க ராதே राधे ஓ மாமா சீனா கானி பேகவா ஏ மாம்ச ஆர்த்தி ஸ்ரீலங்காக்க கூப்பிடுது நான் இப்போ ஸ்ட்ராங்காக வேணுமா சசிக்கு ஓகே ஸ்ரீலங்காவுக்கு போய் நீ டீ போட்டு கொடுக்குறோமா ஆர்த்திக்கு ஹாய் பாலாஜி அதுக்கா ஃபார்ட்டி ஜிஞ்சர் அசோக் பிரதருக்கு வந்து அசோக்குக்கு ஜிஞ்சர் டீ வேணுமா இன்னும் தூங்கலை தூங்கணும் ராக் ஃபார் கிங் ஏசுமே லைவ் காணோம் வந்தனே சதீஷ் நீங்க தான் இல்ல இல்ல விஜி சும்மா ஜஸ்ட் பண் தானே எல்லாரும் பிரதர் சிஸ்டர்ஸ் தானே ஜஸ்ட் பண் தான் வேற ஒன்றும் இல்லை சாப்பிட்டேங்க நீங்க சாப்பிட்டீங்களே சதீஷ் என்ன சாப்பிட்டீங்க தேங்க்யூமா ஆர்த்தி இன்னைக்கு என்ன ஆச்சு தெரில பிரிய வாழைக்காரணம் ஹை சிஸ்டர் நேற்று நீங்கள் சிஸ்டர் தானே சொல்லிட்டு போனிங்க எம்மார் எதுவாக இருந்தாலும் எங்கள் வீட்டுக்கார்கிட்ட ஃபர்ஸ்ட் நாளாக பேசிக்கோங்கன்னு அவர்கிட்ட சொல்லிடுறவங்க ஐடியா ஓகேவா ஃபர்ஸ்ட் நாளாக தாராளமாக பேசுங்க அவர் என்ன பேசுறாரோ நீங்கள் பேசுங்க நீங்கள் பேசுகிறத அவர்கிட்ட பேசிக்கணும் ஒன்றும் பிரச்சனை இல்லை ஆமா தெரியல ஐயோ அப்படியா மாமா எங்க எதுக்குப்பா என் இப்படி சிரிப்பு என்னடா லூசு டீ டீ கிரை பண்ணக்கூடாது புரீல சாம்பார் சட்னி ரெண்டா போட மீனா தோசை சாப்பிடு மீனா நீங்க என்ன சாப்பிடுங்க थैंक यू सो मच வெட்ரி ராகஸ் வெட்ரி ராகஸ் சோ மச் ஒய்டிஎஃப்ஜி உங்கள் நேம் சொல்லுங்கள் கண்டிப்பாக என்னோடய ஆத்து தருவார் எங்களுக்கும் செல்வம் ஹாய் அக்கா எப்போது அப்படித்தான் மாமா கொடுத்துருங்க அதை அப்படி தான் கரெக்டாக சொல்லுங்கள் நான் இந்த இடத்துல நான் உங்களுக்கு சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன் இந்த கமெண்ட்ஸுக்காக மொதல் முதல்ல வந்து எனக்கு அதான் ஃபர்ஸ்ட் டைம் பொண்ணு பார்த்துட்டு போனாங்க பட்டு பார்த்துட்டு போயிட்டு செகண்ட் டைம் வந்தாங்க வந்துட்டு நிச்சயதார்த்தம் மூணாவது டைம் வரும் செகண்ட் டைம் வந்து பார்த்துட்டு போனாங்க தேர்ட் டைம் தான் நிச்சயதார்த்தம் பண்ணாங்க நிச்சயதார்த்தம் பண்ணதுலேருந்து அவங்கள நான் அப்படி தான் கூப்பிட்டு எனக்கு பழக்கமே ஸோ அவங்கள பேர் வச்சு வாடா போடா கூப்பிடுறது அப்படி தான் இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் அன்னைக்கு எப்படி எங்களுடைய வாழ்க்கை ஆரம்பித்ததோ அந்த முதல்ல அரேஞ்ச் தான் எங்களுக்கு பட் அரேஞ்ச் வித் லவ் என் குட்டி கத்தாதீங்க அரேஞ்ச் வித் லவ் சரிங்களா ஸோ அதுக்கப்புறமா வந்து நாங்கள் அப்படியே தான் இன்றைக்கு வரைக்கும் எங்கள் லைஃப் போயிட்ருக்கேன் ஸோ இது என்ன மரியாதை குறைவாக நான் அவங்களை கூப்பிட்ருக்கேன்றது எனக்கு தெரியல குட் பாய் ஐ டோன்ட் கேர் யுவர் ஓகே விஜி நோ ப்ராப்ளம் உங்களுக்காக நான் இவ்வளோ தூரம் எக்ஸ்பிளைன் பண்ணல எனக்கு நான் அப்படி